இந்த சைலேஜ் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா செலவு ரொம்ப குறைவாங்கிறதுனால தான் இந்த சைலேஜை கொடுக்குறோங்க. செலவை குறைக்கணும், நம்ம ஆடு மாடு நல்லா வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க அது மட்டும் கொடுத்துட்டே நம்ம தவிடும் தண்ணி வச்சாலே போதும். வேறு எந்த தீவனமும் கொடுக்க வேண்டியதில்லை. நமக்கு நல்லா பால் அதிகமாகும், மாடு ஆரோக்கியமாக இருக்கும், மாடுக்கு நோய் எதிர்ப்பு தன்மையும் அதிகமாக இருக்குங்க.
ஆடுகளுக்கு கிடாக்குட்டி வளர்ப்புல, செம்மறி கிடாக்குட்டி வளர்ப்புல எவ் எவ்வளவு சார் வெயிட் ஏறுது ஒரு மாசத்துக்கு?
ஒரு மாதத்துக்கு மாதம்.
நான் சிட்டியில இருக்கேன், கொஞ்சம் இட வசதி மட்டும்தான் இருக்கு. இந்த சைலேஜை போட்டு இந்த ஆடுகளை வளர்த்துடலாமா, முடியுமா
ம் கண்டிப்பாங்க சார். இப்போ நிறைய கஸ்டமர் அதே மாதிரி தான் வச்சுருக்காங்க. கரும்பு ஜூஸுங்க, சுகர் கேன். நம்ம குடிக்கிற ஜூஸ் மட்டும்தான் மிக்சிங்கில் தவிர நம்ம இதில் வேறு எந்த கெமிக்கலோ வேறு எதுவுமே மிக்சிங் கிடையாதுங்க.
சார்?
நல்லா இருக்குங்க சார். ஆடு மாடு நல்லா விரும்பி சாப்பிடுங்க. நம்ம ஆடுகளுக்கு கொடுக்கும்போது சைலேஜை பொறுத்தளவுக்கு நம்ம உயிரிடை வந்து ஒரு ஒரு கிலோவுக்கு வந்து எழுபது கிராம் கணக்கு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டங்கிற இடத்துல கணபதி நகருங்கிற இடத்துல நம்ம இந்த விஎஸ் கேட்டல் ஃபீட் இருக்குங்க
வச்சு கொடுத்தாலே எப்படி சார் உங்களுக்கு திடீர்னு இந்த சைலேஜ் பண்ணலாம்னு ஒரு ஐடியா வந்தது?
சார். அது பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி முதல்லயே மாடெல்லாம் வச்சுருந்தோம். இப்போ மாடெல்லாம் வச்சு நம்ம தீனியெல்லாம் நம்ம தோட்டத்துலேருந்தே போட்டுருந்தோம்.
ம்
இப்போ அது என்ன ஆச்சுன்னா நம்ம தோட்டத்துலேருந்து போட்டிருக்கும்போது மாடுகளுக்கு நாங்களே மக்காச்சோள தட்டெல்லாம் வெட்டி போட்டிருந்தோம். நம்ம பார்க்கும்போது நல்லா ரிசல்ட் கிடச்சிது. மாடு நல்லா சாப்பிட்டுச்சு, பால் திடீர்னு அதிகமாச்சு. இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ ஏன் நம்ம நல்லாவே இது பண்ணலாமேன்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கும்போது அகம்பக்கமெல்லாம் கொடுத்தோம். அவங்களும் நல்லா ரிசல்ட் சொன்னாங்க. இது ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் ஆரம்பிச்சுங்க.
சார், சைலேஜில் நிறைய வகைகள் இருக்கு.
ம் சார், நம்ம ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைக்கு முடிக்கும் ஒரே வகை தான் மக்காச்சோளத்தில் மட்டும்தான் பண்ணுறோம்.
நீங்க என்ன வகைகள்லாம் செய்றீங்க?
வேறு எதுவும் பண்ணுறதில்ல. நிறைய பேர் பண்ணுறாங்க, கோஃபோர்லாம் பண்ணுறாங்க, ரெட் நேப்பியர்லாம் பண்ணுறாங்க, எல்லாத்துலேயும் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம பண்ணுறது மக்காச்சோளத்தில் மட்டும்தான், கார்ன் சைலேஜ் மட்டும்தான் பண்ணுறோம். வேறு எந்த
என்ன காரணம் சார் கார்ன் சைலேஜில் அப்படி என்ன ஸ்பெஷல்?
இப்போ கார்ன் சைலேஜ் போது மக்காச்சோளத்தில் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குங்க. நம்ம தட்டு கருது எல்லாத்தையும் அரைச்சி பண்ணும்போது அதுதான் நம்மளுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். மாட்டு கொடுத்தோம்னா பால் அதிகமாகும், ஆட்டுக்கு கொடுக்கும்போது வளர்ச்சி நல்லா இருக்கும், வெயிட் கெயின் கிடைக்கும், எந்த நோய் எதிர்ப்பு தன்மையும் அதிகமாக இருக்குங்க இதை நம்ம கொடுக்கறதுனால.
எத்தனை மாச மக்காச்சோள தட்டை இது வெட்டணும், எத்தனை மாசத்துல எப்படி
சைலேஜ் நம்ம எடுக்கணும்னா கரெக்டான பக்குவம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு எழுபத்தஞ்சு நாள்லேருந்து எண்பத்தஞ்சு நாளுக்குள்ளது எடுத்தால் தான் அந்த பால் பருவத்தில் எடுத்து பண்ணால் தான் அது நல்லா ரிசல்ட் கிடைக்குங்க. நம்ம தட்டு கருது எல்லாம் அந்த பால் பருவத்தில் எடுக்கும்போது தான் அது வந்து சைலேஜ் பண்ணி நம்ம கொடுக்கும்போது நல்லா ரிசல்ட் கிடைக்குங்க. ஆட்டுக்கும் மாட்டுக்கும் எதுக்குனாலும் சரி. மக்காச்சோளம் மாவு கொடுங்க, அப்போ தான் மாடு பால் நல்லா கறக்கும், மாடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிங்கும்போது நம்ம தட்டு அதெல்லாம் சேர்த்து கொடுக்கும்போது முழு சத்தும் அதுக்கு போகுதுங்க. தட்டுல இருக்கிற சத்தும் போகுது, மக்காச்சோளம் கருதுல இருக்கிற சத்தும் போகும்போது மாடு நல்லா தான் இருக்குங்க.
இந்த நூறு நாள் வளர்ப்பு ஆடுகளுக்கு கொடுக்கலாமா சார்?
கண்டிப்பாக இது ஆடுகளுக்கு நிறைய போயிட்டு இருக்குங்க சார். நம்ம கிட்ட இருந்து வாங்குறவங்க ஆடுகளுக்கும் வாங்குறாங்க. அவங்க எப்படின்னா முந்நூறு ஆடு நானூறு ஆடு வச்சிருக்கவங்க கூட நம்ம கிட்ட வாங்கிட்டு தான் இருக்காங்க. இந்த ஆடு கொடுக்கும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேய்ச்சல் கொண்டு போய் வளர்க்குறவங்க இருக்காங்க, மேய்ச்சல் கொண்டு போகாதவங்களும் இருக்காங்க. அப்படி கொண்டு போகாதவங்க இந்த சைலேஜ் கொடுத்தே நல்லா வெயிட் கெயினில் கொடுத்து நல்லா பண்ணிட்டு இருக்கிறதுனால இது நிறைய போயிட்டு இருக்குங்க சார். ஆடுகள் கொடுத்தாலும் நல்லா பெனிஃபிட் கிடைக்குங்க.
இந்த வருஷம் நல்ல வறட்சி, நிறைய மாவட்டத்துல வறட்சி.
தீவன பற்றாக்குறைங்காங்க. அதுல கொடுத்தா எப்படி சார் அதுக்குள்ள மெயின்டெனன்ஸ் எப்படி இருக்கும்?
சார் இப்போ வறட்சிங்கிறத விட இப்போ பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு நம்ம தீனி கொடுத்து தான் ஆகணுங்க. அப்படிங்கும்போது வறட்சியாக இருக்கிற நேரத்துலையும் நம்ம இதை சைலேஜ் வந்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். இப்போ வறட்சிக்காக நம்ம ஆட்டுக்கு எதுவுமே கொடுக்காம விட முடியாது. கொடுத்துட்டே இருந்தோம்னா தான் ஆடு நல்லா வளர்ச்சியாகுங்க. நம்ம சைலேஜ் எப்பவுமே வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் கொடுத்துட்டு தான் இருக்குங்க சார்.
சரி சார், குறைஞ்சது எத்தனை மூடனா ஆர்டர் கொடுப்பீங்க?
சார் சைலேஜ்னு எடுத்துகிட்டோம் இப்போ நம்ம பக்கமாக இருந்தால் வந்து ஒரு மூட்டையும் கூட எடுத்துகிட்டு போகலாம். இந்த பார்சல் மட்டும் போடும்போது மட்டும் ஒரு ரெண்டு மூட்டை மூணு மூட்டை சேர்த்து போடுங்க. ஏன்னா பார்சல் ஆஃபீஸ்க்கு நம்மளுக்கும் கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் இருக்கும். அது ஒரு ஆட்டோ பிடிச்சாலே ஒரு சார்ஜஸ் வரும். அதுக்காக தான் அதை மட்டும் நம்ம ஒரு ரெண்டு மூட்டைக்கு மேலே எவ்வளோ இருந்தாலும் நம்ம போட்டு விட்டுறலாங்க
எப்படி சார் இங்க இருந்து திருநெல்வேலிக்கு எடுக்காங்கன்னு வச்சுக்கலாம், மூட்டைக்கு எப்படி சார்ஜ் வருது, எப்படி சார் அது?
சார். நம்மளுக்கு திருநெல்வேலின்ட்டு இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாகவும் சரி, ஆந்திரா கர்நாடகா எதுனாலும் சரி நம்ம பார்சலில் போட்டுக்கலாங்க சார். நம்ம அந்த பார்சலில் போட்டோம்னா பார்சல் சார்ஜ் வந்து நம்ம டூ பேல தான் போட்டு விட்ருவோம். அது அவங்க அங்கே ஆஃபீஸில் கொடுத்து டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் கொடுத்து எடுத்துக்கலாங்க.
வேற மாநிலங்களுக்கும் பண்ணிட்டு இருக்கீங்களா?
நம்ம நிறையா போயிட்டு இருக்குங்க சார். இப்போ கேரளாவுக்கு அதிகமாக போகுது, நம்ம ஆந்திரா போகுது, பெங்களூர் போகுது, கர்நாடகாவுக்குள்ளே நிறைய போயிட்டு இருக்குங்க சார். நமக்கு கஸ்டமர் வந்து எங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம சர்வீஸ் பண்ணுறது தான் நம்ம வேலைங்க. இப்போ ஒரு ஆடு இப்போ பெங்களூரில் இருக்குன்னா நம்ம அதனால் அங்கே கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. நம்மளை தேடி வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு நம்ம கொடுத்து நல்லா பண்ணால் தானே அடுத்து நம்ம அவங்க ஃப்ரெண்ட்ஸோ யாரோ ஒருத்தர் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கலாம், இந்த மாதிரி எங்களுக்கு கொடுத்தாங்க நல்லா இருக்கும் அவங்களும் சொல்லலாம். அதுக்காக நம்ம எங்கேயா இருந்தாலும் கொடுத்துருவோங்க
மற்ற கம்பெனிகளுக்கும் உங்க கம்பெனிகளுக்கும் என்ன வித்தியாசம்?
சார். மற்ற கம்பெனி பற்றி நம்ம சொல்ல விரும்பலை. ஏன்னா அவங்களோட இது வந்து நம்ம அதை குறை சொல்லக்கூடாது. அதனால என்னென்னா நம்மளோடது நம்ம தரமாக பண்ணித்தரோம்.
நம்ம ஏன் இந்த மக்காச்சோள சைலேஜ் தீவனத்தை வாங்கணும்?
பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் சைலேஜ் ஏன் வாங்கணும் அப்படின்னா, நமக்கு வந்து ஆட்டுகளுக்கு கொடுக்கும்போது பசுந்தீவனம் மெயினாக வேணும். ஆட்டுக்கோ மாட்டுக்கோ கொடுக்கும்போது பசுந்தீவனம் வேணும். பசுந்தீவனம் எல்லா தீட்டையும் கிடைக்காது. இப்போ தண்ணி இல்லாதனால வறட்சியாக இருக்குது, அந்த இடத்துக்கு கிடைக்காது. அப்போ என்ன பண்ணோம்னா நம்ம அந்த மக்காச்சோள சைலேஜை வந்து கொடுத்தோம்னா ஆட்டுக்கும் மாட்டுக்கும் பசுந்தீவனம் கிடைக்கும்.
இந்த சைலேஜ் கொடுக்கறதுனால தீவன செலவு கூடுமா குறையுமா சார்?
நம்மளுக்கு இந்த சைலேஜ் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா செலவு ரொம்ப குறைவாங்கிறதுனால தான் இந்த சைலேஜை கொடுக்குறோங்க. செலவை குறைக்கணும், நம்ம ஆடு மாடு நல்லா வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம இந்த சைலேஜ் கொடுத்து வளர்த்துக்கிறோம்.
நான் சிட்டியில இருக்கேன், கொஞ்சம் இட வசதி மட்டும்தான் இருக்கு.
ம்
இந்த சைலேஜை போட்டு இந்த ஆடுகளை வளர்த்துடலாமா, முடியுமா?
கண்டிப்பாங்க சார். இப்போ நிறைய கஸ்டமர் அதே மாதிரி தான் வச்சுருக்காங்க. இப்போ டவுனுக்குள்ளே வச்சுருப்பாங்க. சிட்டிக்குள்ளே நம்ம இருக்கும்போது என்ன ஆகுன்னா நம்ம மேய்ச்சல் கொண்டு போக முடியாது. வீட்லேயே கொஞ்சம் ஒரு ரெண்டு சென்ட் மூணு சென்ட் இடத்துக்குள்ளேயே வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த சைலேஜ் கொடுத்தோம்னா நல்லா வளர்ச்சியாகும், நல்லா வெயிட் கெயின் கிடைக்கும். வெளியே கொண்டு போக வேண்டியதுன்னா நல்லா வளர்த்துக்கலாம். அதனால நான் உங்களுக்கு தீவன பிரச்சனையே வராதுங்க இந்த சைலேஜ் கொடுத்துட்டு.
சார் ஒரு நாளைக்கு இந்த மாடுகளுக்கு நம்ம எப்படி கொடுக்கணும், எவ்வளவு தீவனம் சைலேஜ் கொடுக்கலாம்?
இப்போ மாடுக்குன்னு பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்காக சொன்னோம்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு மாடு வந்து ஒரு பத்து லிட்டர் கறக்குது அப்படின்னா ஒரு பன்னெண்டு கிலோ கொடுக்கலாங்க. பன்னெண்டுலேருந்து பாஞ்சு கிலோ கூட கொடுத்துக்கலாம். அது மட்டும் கொடுத்துட்டே நம்ம தவிடும் தண்ணி வச்சாலே போதும். வேறு எந்த தீவனமும் கொடுக்க வேண்டியதில்லை. நமக்கு நல்லா பால் அதிகமாகும், மாடு ஆரோக்கியமாக இருக்கும், மாடுக்கு நோய் எதிர்ப்பு தன்மையும் அதிகமாக இருக்குங்க. இதை கொடுக்கும்போது மாட்டுக்கு எந்த பிரச்சனையும் சைடு எஃபெக்ட்டும் எதுவும் வராது. இது வந்து எந்த கெமிக்கலும் மிக்ஸ் பண்ணாமல் நம்ம பண்ணி கொடுக்குறோங்க
எப்படி சார் இயற்கையாக தான்?
சரி. இது வந்து நம்ம எந்த கெமிக்கல் மிக்ஸ் பண்ணாத போது நமக்கு நேச்சுரல் தான், நேச்சுரல் ஆர்கானிக் முறையில் தான் நம்ம பண்ணுறோங்க.
ஆடுகளுக்கு எப்படி சார் கொடுக்கணும்?
இப்போ ஆடுகளுக்கு நம்ம கொடுக்கும்போது
ஆடுகளுக்கு இந்த நூறு நாள் வளர்ப்பு செம்மறி வளர்ப்புக்கெல்லாம் சொல்றாங்களா, அதுக்கெல்லாம் எப்படி கொடுக்கணும்?
ம் ம்
எவ்வளவு அளவு ஏதாவது உண்டுங்களா?
ஆமாங்க, கண்டிப்பாக இருக்குங்க. நம்ம ஆடுகளுக்கு கொடுக்கும்போது சைலேஜை பொறுத்த அளவுக்கு நம்ம உயிரெடை வந்து ஒரு ஒரு கிலோவுக்கு வந்து எழுபது கிராம் கணக்கு வச்சு கொடுத்தாலே போதும். உதாரணத்துக்கு பார்த்தா ஒரு பத்து கிலோ இருக்குதுன்னு வச்சுங்களேன், பத்து கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கிலோ கொடுத்தா போதுங்க ஒரு நாளைக்கு. அப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் நம்ம முக்கால் கிலோ ஸ்டார்ட் பண்ணும்போது அதனோட வெயிட் கூட கூட நம்ம அதனோட அளவையும் கூட்டிகிட்டே போகணும். நம்ம அந்த மாதிரி கொடுத்தாலே போதுங்க. எல்லாத்துக்குமே ஆட்டுக்கு மாட்டுக்கு எதுனாலும் நம்ம அளவு வச்சு கொடுத்தா நல்லதுங்க. நம்ம எவ்வளோ வேணாலும் அள்ளி போட்டாலும் சாப்பிடுங்க. சாப்பிடும்போது என்ன ஆகுன்னா நம்மளுக்கு தான் காஸ்ட் வைஸாக அதிகமாகுங்க.
வயிற்று பிரச்சனைகள் வராதா? புழுக்கைகள்லாம் சரியா போடுமா?
இப்போ புழுக்கு போடுறதோ இல்லை வகுத்து ஜீரண பிரச்சனையோ எதுவுமே வராது. இது ஏன்னா நம்ம பசுந்தீவனம் தானுங்க, அதுலேருந்து எந்த பிரச்சனையும் வராதுங்க. நல்லா சாப்பிடுங்க, விரும்பி சாப்பிடும் ஆடுங்க. அதனால எந்த பிரச்சனையுமே வராது
இந்த சைலேஜ், இந்த பேல் முறை அது இதுன்னு சொல்றாங்க, நீங்க ஏன் இப்படி இது பேக் பண்ணிருக்கீங்க சார்?
சார். இப்போ நம்ம ஆரம்பத்துலேயே நம்ம பேல் பண்ணிங்க ஆரம்பத்துலேருந்து இப்போ முடி மூட்டை பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்னென்னா இப்போ இந்த மூட்டை பண்ணுறதுனால என்னென்னா தூக்க பிடிக்க ஈஸியாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது என்னென்னா ஒரு மாடு ரெண்டு மாடு வச்சுருக்கவங்க, இல்லை ஒரு ஆடு ஒரு நாலு ஆடு வச்சுருக்கவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இதுதான் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது எப்படின்னா ஒன்று வந்து நம்ம பேலாக இருந்தோம்னா பிரித்தோம்னா அதை எடுத்து பத அது பக்குவப்படுத்தி வைக்கிறதுக்கு முடியாதுங்க. அதுக்கு ட்ரம்மை தேடணும், நிறைய அதுக்கு செலவாகும். இது அப்படி கிடையாதுங்க. இப்போ நம்ம பேக்கிங் பண்ணுறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு பாலித்தீன் கவர் இன்னர் ஒன்று போட்டிருப்போம். இது நம்ம மூட்டையே பிரித்தா கூட அந்த மூட்டைக்குள்ளே இருக்க கவரை வந்து எடுத்துகிட்டு நம்ம சுற்றி வச்சுட்டோம்னா அது ஒரு வாரத்துக்குனாலும் ஒன்றும் பண்ணாது. அதுக்காக தான் நம்ம இதை வந்து மூட்டையிலேயே பண்ணிகிட்டு இருக்குங்க.
இது வாங்கிட்டு போனா எவ்வளவு நாள் வச்சுக்கலாம் சார்? எக்ஸ்பைரி டேட்டுன்னு உண்டுல,
ரெண்டுலேருந்து இப்போ இது வாங்கிட்டு போய் ரெண்டுலேருந்து மூணு மாதத்துக்கு முடியும் கூட வச்சுக்கலாங்க.
அது வரைக்கும் கம்ப்ளைண்ட் வராது.
எந்த கம்ப்ளைண்ட் வராது.
வேற என்ன கம்ப்ளைண்ட்டுகள் ஏதாவது?
இதில் கம்ப்ளைண்ட்டுன்னு பார்த்தோம்னா நம்ம வச்சிருக்கிற இடத்துல எலி எதுவும் ஓட்டை போடாமையும் அது மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். மற்றபடி இதில் கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு இல்லைங்க. என்னென்னா ஓட்டையாச்சுன்னா அந்த இடத்துல வந்து காற்று நமக்கு இதாகும். போகும்போது என்னென்னா ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
ஏர் டைட் ரூம்ல தான் இருக்கணும் சார்.
ஆமாங்க
இது எப்படி சார் ஆரம்பத்துல இருந்து எப்படி உற்பத்தி பண்றாங்க?
சார். இது வந்து எப்படின்னா நம்ம காட்டில் விதைச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சிலேருந்து எண்பத்தஞ்சு நாளுக்குள்ளதை எடுத்து அதை வந்து நம்ம என்னென்னா வெட்டி நம்ம சாப் கட்டரில் கட் பண்ணி அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் நம்ம பங்கர் முறையில் போட்டு நம்ம பங்கர் முறையில் வச்சு அதுக்கப்புறம் அது ஃபவுண்டேஷன் ஆனதுக்கப்புறம் எடுத்து தான் நம்ம பேக் பண்ணுறோங்க. அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து இது வந்து பதப்படுத்தி தான் கொடுக்குறோங்க. நீங்கள் டைரெக்டாக எடுத்துகிட்டு போனால் ஒரு சிலர் கேட்பாங்க, கொண்டு போனால் தான் கொடுக்கலாமா இல்லை வச்சு கொடுக்கணும். நீங்கள் அந்த பிரச்சனையே வராது. நாங்கள் கொடுக்கும்போதே பதப்படுத்தி நாங்கள் பங்கர்லேருந்து எடுத்து போட்டு தான் உங்களுக்கு தர்றதுனால நீங்கள் கொண்டு போனதை டைரெக்டாக கொடுத்துக்கலாங்க.
எத்தனை நாள் சார் பதப்படுத்தணும், ஃபெர்மெண்டேஷன் பண்ணணும்?
இப்போ பதப்படுத்துறது பார்த்தீங்கன்னா அங்கே நாங்கள் கிட்டத்தட்ட பங்கர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு நாள் விடுவோம். எதுக்கான எல்லாரும் முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் கூட விடலாம். நாங்கள் ஒரு இருபத்தஞ்சு நாள் முப்பது நாளுக்குள்ளேயே எடுத்துருவோம். எடுத்து அடுத்து நாங்கள் பேக்கிங் பண்ணி ஒரு பத்து நாள் நம்ம குடோனில் வச்சுருவோங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வெளியவே கொடுக்குவோங்க.
இந்த ஃபெர்மெண்டேஷனுக்கு என்ன சேர்க்குறீங்க? ஏதாவது எக்ஸ்ட்ரா ஆட் அதை ஆட் பண்ணணும் இது அது இதுன்னு சொல்றாங்களா?
இப்போ இப்போ ஃபவுண்டேஷனுக்கு வந்து இப்போ நாங்கள் எதுவும் பண்ணுறது இல்லை.
நீங்க
நாங்கள் கரும்பு சாறு, அதாவது கரும்பு ஜூஸுங்க, சுகர் கேன் நம்ம குடிக்கிற ஜூஸ் மட்டும்தான் மிக்சிங்கில் தவிர நம்ம இதில் வேறு எந்த கெமிக்கலோ வேறு எதுவுமே மிக்சிங் கிடையாதுங்க.
கரும்பு ஜூஸ்க்கு ஃபெர்மெண்டேஷன் நல்லா இருக்குமா சார்?
நல்லா இருக்குங்க சார். ஆடு மாடு நல்லா விரும்பி சாப்பிடுங்க.
சார் இந்த மக்காச்சோள சைலேஜ் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி எப்படி இருக்குது, வளர்க்குறவங்க எப்படி சொல்றாங்க அவங்ககிட்ட அந்த இதை பற்றி?
மக்காச்சோளம் சைலேஜ்னா நோய் எதிர்ப்பு சக்திங்கிறத விட நம்ம அது விவசாயி வந்து காட்டில் நம்ம மருந்து அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். இயற்கையாக போட்டு கொடுத்தா தான் சைலேஜ் நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். அவங்க ஆரம்பத்துலேயே கொஞ்சம் அடிச்சிட்டாங்கன்னு நமக்கு தெரிய போகிறதில்ல. ஆனால் இப்போ நம்ம எடுக்கிற ஃபார்மர்கிட்ட எல்லாம் சொல்லி வச்சு எடுக்கிறதுனால வந்து அந்த மருந்து அடிக்காமல் இயற்கை முறையிலேயே அவங்க அந்த உரம் அந்த மாதிரியெல்லாம் போடாமல் இயற்கையாக கிடைக்கிற.
சார், இந்த சைலேஜை நம்பி எவ்வளோ பண்ணைகள் இருக்கு உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி?
இப்போ சைலேஜ் நம்பி தான் இப்போ நிறைய ஆடு மாடு பண்ணையே இருக்குதுங்க எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு.
ஆ,
இப்போ மொதல் மாதிரியெல்லாம் நம்ம காட்டுக்குள்ளே மேய்ச்சலுக்கு அதிகமாக கொண்டு போகிறதுக்கு இப்போல்லாம் தண்ணி வசதி நிறையாவுக்கு இல்லாமல் இருக்குது, மழை எல்லாம் இல்லாமல் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆடு மாடு வச்சுருக்கவங்க இந்த சைலேஜ் நம்பி தான் அதிகமாக வளர்க்குறாங்க. இந்த சைலேஜ் நம்பி தான் போயிட்டே இருக்குங்க பண்ணைகள்லாம்.
எப்படி இருக்குன்னு சொல்லுதாங்க அவங்களோட இதுல ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு சொல்லுதாங்க?
சார் ஃபீட்பேக் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்க போய் தான் இப்போ எல்லாருமே சைலேஜுக்கு மாறிட்டு இருக்காங்க. முதல் எல்லாம் மேய்ச்சல் கொண்டு போவாங்க, இப்போ மேய்ச்சல் கூட அதிகமாக போடாமல் வீட்டிலேயே கட்டி போட்டு வளர்க்குறாங்க. அந்த ஃபீட்பேக்கும் போது சைலேஜை பொறுத்த அளவுக்கு நல்லா இருக்குங்க.
வருங்காலத்துல இப்போ சைலேஜ் இல்லாமல் வளர்க்க முடியாத லெவலுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக வந்து சைலேஜ் தான் மெயினாகவே இருக்குங்க.
ஆடுகளுக்கு கிடாக்குட்டி வளர்ப்புல, செம்மறி கிடாக்குட்டி வளர்ப்புல எவ்வ எவ்வளோ சார் வெயிட் ஏறுது ஒரு மாசத்துக்கு?
ஒரு மாதத்துக்கு பார்த்தா சைலேஜ் எல்லாம் கொடுத்தோம்னா குறைஞ்சது நம்ம சாதாரணமாக ஒரு ரெண்டு கிலோ ஏறுது அப்படின்னா சைலேஜ் கொடுக்கும்போது நீங்கள் ரெண்டுலேருந்து மூன்றரை கிலோ முடி வெயிட் கூடும்
ஒரு நாலு கிலோ வரைக்கும் வெயிட் வரும் கிடாக்குட்டி.
வருங்க வருங்க.
சார், இந்த ஊறுகாய் புல்லுங்காங்க, சைலேஜுங்காங்க, ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்ன சார்? நிறைய கிராமத்துல தெரியாம இருக்காங்களா அவங்களுக்காக?
அது சைலேஜுங்கிறது நம்ம இங்கிலீஷில் சொல்கிறதானுங்க சைலேஜ். அதுவே தமிழில் சொன்னால் ஊறுகாய் புல். இவ்வளோதான் வித்தியாசம், பெரிய வித்தியாசமே கிடையாதுங்க. தமிழில் சொல்லும்போது மக்காச்சோளம் ஊறுகாய் புல்லும்போம். அதாவது நம்ம ஊறுகாய் புல்லுன்னா எல்லாத்துக்கும் அதை வந்து பதப்படுத்தி கொடுக்கறதுனால அந்த ஊறுகாய் புல்லுன்னு சொல்கிறோம். சைலேஜுங்கிறது நமக்கு ஆங்கிலம் நம்ம இங்கிலீஷில் சொல்கிறதுனால தான் அது சைலேஜுன்னு சொல்லிக்கிறோம்.
சார், இதுல ஒரு மூட்டையில எத்தனை கிலோ இருக்கும் கரெக்டா?
நம்ம மூட்டையில் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோங்க, ஒவ்வொரு மூட்டையும் ஐம்பது கிலோ.
சார், மற்ற தீவனம் கொடுக்கறதுக்கும் ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் இது என்ன வித்தியாசப்படும்?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சைலேஜ் கொடுக்கும்போது ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா இது கொடுக்கும்போது வெயிட் கெயின் கிடைக்கும் மெயினாக. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதனோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஆடு வளர்ப்புனா பார்த்தீங்கன்னா சைனிங்காக இருக்கும் ஆடு. இது ஆட்டுக்கு. இதே இது மாட்டுக்கு கொடுக்கும்போது என்னென்னா பால் அதிகமாகும், செலவு ரொம்ப குறைவாகும், வேலை நேரமும் நமக்கு கம்மியாகும், ஆட்களோட குறைச்சி நம்ம பண்ணிக்கலாம் இந்த சைலேஜ் கொடுக்கும்போது. ரெண்டாவது பால் அதிகமாகும். ரெண்டாவது இதை கொண்டு போய் நம்ம சொசைட்டிக்கு ஊற்றுறவங்களா இருந்தாங்கன்னா எஸ்என்எஃப் ஃபேட்டும் கூடுங்க. அதனால இதை நிறைய போட்டோம்னா நம்மளுக்கு அந்த ரேட் வைஸாக சொசைட்டி ஊற்றுறவங்களுக்கு நல்லா பெனிஃபிட் இருக்குங்க.
இந்த டிகிரி அடிக்குன்னு சொல்லுவாங்களே,
ஆ அதுதாங்க சார், அதுதான் எஸ்என்எஃப் ஃபேட்டு.
ஆ எஸ்,
பாலோட தன்மை, கெட்டித்தன்மை எப்படி இருக்குங்கிறது நல்லா இருக்குங்க சார், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குங்களா?